ஒரு முக்கியமான பெரிய பிரச்சனை வந்திருக்கு.
அது என்னன்னு எனக்கே தெரியுமே. நெத்தி சுட்டி விஷயத்துல மகாராணிகளுக்கு போட்டி வந்த மாதிரியே இப்ப சீதா கதாபாத்திரத்துல யாரு நடிக்கிறதுன்னு போட்டி வந்திருக்கு இல்லையா? அதானே?
இல்ல, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க போறதும் நீதான். ஆனா வேற ஒரு பிரச்சனையும் இருக்கு.
என்ன மகாராஜா? ஆ ஓ ஆ
என்னுடைய மீச ராமகிருஷ்ணா.
ஓ, உங்க மீசையா? உங்க மீசை தான் எப்பவும் போல கம்பீரமா இருக்கே அரசே. இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
மீசை இருக்கிறது தானே இப்ப பிரச்சனையே. மீசையை எடுத்துட்டாலும் அதுவும் பிரச்சனை தான்.
கம்பீரமான இந்த மீசையை எதுக்காக எடுக்கணுங்கிறீங்க மகாராஜா? இது இருக்கிறதால தான் நீங்க உக்கிரமா இருக்கீங்க.
அப்படின்னா மீசை இல்லைன்னா நல்லா இருக்காதுன்னு நீயா சொல்ற?
அது அரசே, இல்ல, நான் உங்களை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன் மகாராஜா. கம்பீரமான மீசை இருக்கிறதால ஒரு மகாராஜாக்கு இன்னும் பெருமை தானே?
ஆனா அவருக்கு மீசை இல்லையே.
யார சொல்றீங்க?
பிரபு ஸ்ரீராமருக்கு தான். நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு ராமகிருஷ்ணா. ஒருவேளை ராமபிரானுக்கு மீசை இருந்திருந்தா அவர் எப்படி இருந்திருப்பாரு?
ஆமா மகாராஜா, இது யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான்.
ஆனா என்னால மீசையை எடுக்கவும் முடியாதே. மகாராஜா கிருஷ்ணதேவராயன் மீசை இல்லாம எப்படி இருப்பாரு?
இல்ல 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 இல்ல, என்னால கற்பனை கூட பண்ண முடியல. இப்ப என்னதான் பண்றது அரசே?
நான் ஒண்ணும் பண்ண போறதில்ல, நீ தான் பண்ண போற.
நானா?
ஆமா, நீயே தான் ராமகிருஷ்ணா. நீ தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சாகணும். தீர்வு எப்படி இருக்கணும்னா, நான் பிரபு ஸ்ரீராமரா இருக்கும் போது மீசை இல்லாம இருக்கணும். அதுக்கப்புறம் கிருஷ்ணதேவராயனா மாறி தர்பாருக்கு வரும்போது கம்பீரமா மீசையோட இருக்கணும்.
சரிங்க மகாராஜா, இது உண்மையிலேயே பெரிய கஷ்டமான பிரச்சனை மாதிரி தான் இருக்கு. இதை தீர்க்கணும்னா கொஞ்சம் அவகாசம் வேணுமே.
எதுக்காக அவகாசம் கேட்கிற ராமகிருஷ்ணா?
அது வந்து
மகாராஜா வாழ்க. மகாராஜா மகாராஜா, அந்த ராம்லீலா நாடகக்காரங்க இங்க வரதா இருந்ததுல வெள்ளத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னனே, அவங்க கிட்ட இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு.
சொல்லுங்க. என்ன, அவங்க எல்லாரும் விஜயநகரத்துக்கு வந்துட்டாங்களா?
இல்ல மகாராஜா, ஆனா அவங்க குழுவோட குருதேவரான குரு பிரசாத் அவர்கள் வந்திருக்காரு.
ஆனா அவர் மட்டும் வெள்ளத்துல இருந்து எப்படி தப்பிச்சாரு?
அவர் மத்தவங்களுக்கு முன்னாடி கிளம்பியிருக்காரு, அதனால வெள்ளத்துல மாட்டாம தப்பிச்சிட்டாரு.
ஓஹோ,
ராமா, அந்த கடவுள் உன் தலைவிதியை எந்த நேரத்துல எழுதினாருன்னே தெரியல. அந்த இயக்குனர் முன்னாடி வந்திருந்தா நீ வானர வேஷம் போட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. சாரதாக்கும் ஏதாவது ஒரு வேஷம் கிடைச்சிருக்கும். ஆச்சாரியர்கிட்ட இருந்து நீங்க வேணா தப்பிச்சிருக்கலாம்.
எனக்கு பெரிய அநியாயம் நடந்துருச்சு. எனக்கு எந்த வேஷமும் அவர் கொடுக்கவே இல்ல. அதனால நான் சமையல் பண்ணல. எப்ப பண்ணுவேனோ எனக்கு தெரியாது.
பட்டு, பெரியவங்க சொல்லி கேட்டிருக்கியா? கடவுள் என்ன செஞ்சாலும் அது நம்ம நன்மைக்காக தான் இருக்கும்.
நீ சொல்றது எனக்கு புரியல.
இப்போ ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோ, சாரதாக்கும் இந்த நாடகத்துல ஒரு வேஷம் கிடைக்கும். அப்புறம் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போயிடும்.
பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்ந்து போகும் ராமகிருஷ்ணா?
ராம்லீலா நாடகம் பத்தி தான் மகாராஜா, அதை பத்தி தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, உண்மையான இயக்குனர் வந்துட்டதுனால இனிமே நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. என்ன பொறுத்த வரைக்கும் குரு பிரசாத் அவர்கள் கிட்ட தான் இந்த நாடக பொறுப்பை ஒப்படைக்கணும்.
ஆனா நாம குருதேவரை இயக்குனரா நியமிச்சாச்சே.
அது உண்மைதான். ஆனா அப்போதான் குரு பிரசாத் அவர்கள் வரலையே.
ஆமா மகாராஜா, குரு பிரசாத் அவர்கள் ரொம்ப புகழ்வாய்ந்த இயக்குனர். அவரோட குணாதிசயம் தான் கொஞ்சம் விசித்திரமாவும் கடினமாவும் இருக்கும். ஆனா
இருந்தாலும் குருதேவரை நாம
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இருந்தாலும் ஆச்சாரியார் கிட்ட யாருமே கேட்கவே இல்லையே. அதுலயும் ஆச்சாரியார் வேற ரொம்ப வெகுளியானவர். அவருக்கு இருக்கிற கூச்ச சுபாவத்தால அதை அவர் மறுக்கவும் முடியல. அத நம்ம சுயநலத்துக்காக பயன்படுத்திக்க கூடாது மகாராஜா.
இப்ப நீ என்னதான் சொல்ல வர ராமகிருஷ்ணா?
மகாராஜா, நம்ம ஆச்சாரியார் ராஜபுரோஹிதர். அவருக்குன்னு ஒரு பதவி இருக்கு, ஒரு மகத்துவம் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நாடகத்தை ஏற்கிற பொறுப்பை கொடுத்தோம்னா அது அவருக்கு அவ்வளவு பொருத்தமா இருக்காது இல்லையா? ராஜகுருங்கிற மிகப்பெரிய பொறுப்பையே சுமந்துகிட்டு இருக்காரு. இப்ப இந்த பொறுப்பையும் அவர்கிட்ட கொடுக்கணுமா அரசே? இப்பதான் உண்மையான இயக்குனர் நம்ம நாட்டுக்கு வந்துட்டாரே. அதனால ஆச்சாரியாரை இந்த இயக்குனர் பொறுப்புல இருந்து விடுவிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொல்றது ரொம்ப சரியாதான் இருக்கு மகாராஜா.
அப்படின்னா சரி, நடக்க போற ராம்லீலா நாடகத்துக்கு குரு பிரசாதே இயக்குனரா இருக்கட்டும். நான் குருதேவர்கிட்ட அவருக்கு ஏற்கனவே பொறுப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லி சமாதானப்படுத்துறேன்.
<laughs>
இந்த ரசாயனத்தை நான் சொல்ற இடத்துல தூவி விடுங்க. விடியறதுக்குள்ள நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம மேல யாருக்குமே சந்தேகம் வராது.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் சபரி கொடுத்த உடனே இதை சாப்பிடுவாரு. அதுக்கப்புறம் அவரை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
சாரதா, சாரதா, சாப்பாடு பரிமாற எனக்கு பசிக்குது.
ஏன் இப்படி பிச்சை இழுக்கலாமா?
ஏ, இப்ப யார பிச்சை எடுத்தாங்கிற? இது என்னோட வீடு, உரிமையோட என் சாப்பாட்டை கேக்குறேன்.
இந்தா கடலை சாப்பிடு.
ஏன் இதை சாப்பிட்டா நல்ல சாப்பாடு யாரு சாப்பிடுறது? நீ சாப்பிடு.
அப்ப இன்னைக்கு பட்னி தான். சாலதா இன்னைக்கும் சமைக்கல.
போச்சுடா. சரி குடுத.
நான் ஒழுங்கா உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். லாமா தான் என் கிளந்து புழுங்கிட்டான்.
ஏ புழுகு முட்டை, புழுகு முட்டை. அம்மா போய் சொல்றாமா, அவனை நம்பாத.
சாரதா, பசியில எனக்கு உயிர் போகுது. எதுக்கு இப்படி எல்லாரையும் கஷ்டப்படுத்துற?
எடுத்துக்கங்க.
என்ன,
எது சாப்பிட கிடைக்குதோ அதை எடுத்து சாப்பிடுங்க. நான் கண்டிப்பா சமைக்க மாட்டேன்.
உனக்கு என்ன நினைச்சு கொஞ்சம் கூட கவலை இல்லைல்ல?
உங்களுக்கு மட்டும் என் மேல ரொம்ப கவலை இருக்கு பாருங்க. நீங்க மட்டும் வானரம் ஆயிட்டீங்க.
வானரனா?
ஆமா, நாடகத்துல.
ஓ, அதுவா ராமலீலாவா? அந்த நாடகத்துல நீ தானே நடிக்க போற?
பார்வையாளராவா?
இல்ல இல்ல, உனக்காக நான் நாடகத்தோட இயக்குனரையே மாத்திட்டேன்.
நீங்க சொல்றது உண்மைதானா?
ஆமா, உண்மைதான். புது இயக்குனர் வந்திருக்காரு. அவர் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுப்பாரு.
பலகாரம் ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஏதோ ஒண்ணு செஞ்சு கூட சாப்பிடுறேன்.
சரி சரி, எடுத்துக்கோங்க.
எதை, பலகாரத்தையா?
இல்ல இல்ல, சொம்புல இருந்து தண்ணி எடுத்து கை காலெல்லாம் அலம்பிக்கோங்க. நான் போய் பலகாரம் எடுத்துட்டு வரேன். அத நான் என் கையாலேயே உங்களுக்கு ஊட்டி விடுறேன்.
சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்ன, குரு தாத்தாச்சாரியார் இனிமே இல்லையா?
என்ன? அடக்கடவுளே, இது எப்ப நடந்தது? நேத்து ராத்திரி தான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நல்லா தானே இருந்தாரு.
நான் என்ன சொல்றேன்னு நீங்க புரிஞ்சுக்கவே இல்ல. குரு தாத்தாச்சாரியார் இப்ப இயக்குனர் பதவியில இல்லைன்னு சொன்னேன்.
ஆச்சாரியார் இப்ப அந்த பதவியில இல்ல. அதுக்கு பதிலா குரு பிரசாத் அவர்களை நியமிச்சிருக்கோம். இதோ இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. ஆச்சாரியார் வந்துட்டாரு.
நீங்க எல்லாரும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப திருப்தியாவும் இருக்கு. உங்களோட இந்த இயக்குனரோட முதல் கட்டளை, நீ என் பக்கத்துல வாயேன். நீங்க எல்லாரும் என் பக்கத்துல வாங்க வாங்க. பயிற்சி ஆரம்பிக்க தாமதமாகுது இல்ல, என் உத்தரவை மதிக்க மாட்டீங்களா?
ஆச்சாரியரே, இனிமேலும் இயக்குனர் பதவிங்கிற இந்த பாரத்தை சுமக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லவே இல்லை.
ஏன் இப்ப நாடகத்தை நீ இயக்க போறியா? நீ சாதாரண வானர வேஷம் போடுறவன், அதுவும் கடைசி வானரம்.
அப்படிலாம் இல்ல ஆச்சாரியரே. அது என்னன்னா, மகாராஜா குரு பிரசாத் அவர்களை புது இயக்குனரா நியமிச்சிட்டாரு.
குருஜி, மகாராஜா உங்க கை கெட்டத வாய் கெட்டாம பண்ணிட்டாரு போல இருக்கு.
இதுக்கு பேரு தான் மொட்டை அடிச்ச உடனே கொட்டு விழுங்கிறது.
இத கொஞ்சம் புடி
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிட்டியா?
குடு. நான் இப்படி நடக்க விட மாட்டேன். அவர் குருவா இருந்தா நான் மகா குரு.
ஆமா, நீங்க குருவுக்கெல்லாம் குரு.
மத்தவங்க யாரா இருந்தாலும் உங்க கால் தூசுக்கு சமம்.
அதே மாதிரி அந்த பொது இயக்குனர் ரொம்பவே கடினமானவரா.
நான் இயக்குனரா இருந்திருக்கேன், இருக்கேன், இனியும் இருப்பேன்.
நீ இதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காத. நான் உனக்கு தனிப்பட்ட முறையில பயிற்சி கொடுக்கறேன், சரியா? நீ இனிமே சிறப்பா நடிக்க போற பாரு.
இனிமே உங்க இயக்கத்துல நடிச்சு எந்த லாபமும் இல்ல. இப்ப வரப்போற புது இயக்குனர் சொல்ற பேச்சதான் நாங்கெல்லாம் கேட்டாகணும்.
நீ என்னோட இயக்கத்துல மட்டும்தான் நடனமாட போற, அதாவது நடிக்க போற. நான் தான் இயக்குனர். வரட்டும் அந்த குரு பிரசாத். நான் யாருங்கிறத இன்னைக்கு அவன் தெரிஞ்சிக்க போறான். நான் யாருன்னு காட்டுறேன்.
காட்டுங்க குருநாதா.
ஆச்சாரியாரே, தயவு செஞ்சு அங்க உட்கார்ந்துடாதீங்க. அது இயக்குனருடைய ஸ்தானாச்சே.
என்ன மாதிரி மிகப்பெரிய மகா ஞானி மகா பண்டிதருக்கு முன்னாடி அந்த குருவுக்கு நிக்கிறதுக்கே தகுதி இருக்கா?
எதுக்கும் இன்னொரு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுத்துக்கோங்க ஆச்சாரியரே. அப்புறம் பயிற்சி பண்ண கூட உங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போயிட போகுது.
பார்த்து பத்திரம் ஆச்சாரியாரே. மகாராஜாவோட கட்டளையை மீறுறதுனா அதுக்கான விளைவுகளை சந்திச்சுதான் ஆகணும்.
ஒரு மிகப்பெரிய இயக்குனருக்கு இந்த மாதிரி ஆசனம்லாம் தேவையே இல்லை.
ஆச்சாரியாரே, உங்களோட நடிப்பு திறனை மகாராஜா பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு.
அப்படியா?
அப்படியா? நீங்க தான் அந்த வானர சேனையா? உங்களை வச்சுதான் நாடகத்தை நடத்தணுமா?
குருதேவா, அது
ஏய், அங்கேயே நில்லு. குறுக்க பேசக்கூடாது, குறுக்க பேசக்கூடாது. நான் பேசிட்டு இருக்கேன்ல. ராமலீலால பங்கேற்கிறதுனாக்கா அது ஒரு புண்ணிய காரியம். அந்த நிகழ்ச்சியை இயக்கிறதுன்னா அதை விட பெரிய புண்ணிய காரியம். குறுக்க. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, உங்களை நீங்களே உங்க குருவுக்கு சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்குள்ள இருக்கிற திறமைய பிரகாசமா வெளிப்படுத்துங்க.
சரி சரி, முதல்ல என்ன பண்ணணும்னு.
குறுக்க கைய முன்னாடி நீட்டுங்க. ஏய், கைய முன்னாடி நீட்டு.
பரவாயில்லையே, நீங்க கைரேகையை பார்த்து வருங்காலத்தை கூட கணிப்பீங்க போல இருக்கே. பார்த்து சொல்லுங்க.
நான் என்ன சொன்னேன்? குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னல. ஒரு குரு பேசும்போது யாருமே குறுக்க பேசக்கூடாது.
நான் மகா குரு. என்னை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. நான் தான் ராஜ புரோகிதர், ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார். உங்களுக்கு தைரியம் இருந்தா இதுக்கு முன்னாடி அடிச்ச மாதிரி இன்னொரு தடவை அடிச்சு பாருங்க. அடிங்க, இந்த கையில அடிங்க.
பயன்படுத்திக்கிங்க பெரியவரே, பயன்படுத்திக்கிங்க.
நல்ல வாய்ப்பு. குருஜி பார்த்து எந்திரிங்க குருஜி.
அடிச்சிட்டாரு.
நான் என்ன சொன்னேன்? குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னல. இங்க ராமலீலா நாடகத்தோட இயக்குனர் நான் தான். இந்த பதவி எனக்கு மட்டும்தான் சொந்தமானது. நான் இருக்கிற இடத்துல எந்த விதமான விதி மீறல்களும் நடக்கவே கூடாது. இங்க குரு உங்களுக்கு நான் தான், நான் மட்டும்தான்.
குருஜி, நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு முதல் மரியாதைன்னு. இன்னில இருந்து அவரு தான் எங்களுக்கு குரு. குருவே முதல் சரணம்.
அப்படியா ஆச்சாரியார் அப்படியா சொன்னாரு?
நான் என்னடா சொன்னேன்?
லட்சம் முறை இந்த மாதிரி சொல்லிருக்கீங்க. அந்த மாதிரி சொல்லி சொல்லி தானே எங்க கிட்ட நீங்க வேலையை வாங்கிக்கிட்டீங்க.
நான் எப்போ சொன்னேன்?
ஓஹோ, ஆஹா ஆஹா, ஓஹோ, உங்களுக்கு என்ன ஒரு உன்னதமான எண்ணம் குருவே. ஏற்கனவே எங்களுக்கு குருஸ்தானத்துல இருக்கிற நீங்க இப்போ இவரை குருவா ஏத்துக்கிறதுக்கு தயாராயிட்டீங்களா? இது இவருக்கு கிடைச்ச கௌரவம். எவ்வளவு நல்ல மனுஷ பாருங்க.
எல்லாத்துக்கும் முன்னாடி என்னென்ன கதாபாத்திரம்னு சொல்ல போறேன். அதுக்கப்புறம் தான் நாம பயிற்சியை ஆரம்பிக்க போறோம். உங்க எல்லாருக்கும் நான் இப்ப வசனங்களை கொடுக்க போறேன். அதை அடிப்படையா வச்சு கதாபாத்திரத்தை முடிவு பண்ணலாம்.
சரிங்க குருதேவா.
ஆனா கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்தாச்சே.
நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல, நான் எதுவும் சொல்லலையே. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதையே செய்யுங்க.
சந்தோஷம். நீங்க முன்னாடி வாங்க. இப்ப என்ன பண்றீங்கன்னா, நான் சொல்ற வசனங்களை ஒப்பிக்கணும்.
ஆச்சாரியரே, நான் ஒரு சாதாரண வானர வேஷம் போடுறேங்க. எனக்கு வசனமே இருக்காதே.
கையை நீட்டுங்க. நீட்டுங்க. வசனங்களை ஒப்பிக்கணும்னு சொன்னா வசனங்களை மட்டும்தான் ஒப்பிக்கணும். அதை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாது. வசனம் என்னன்னா, பழுத்த பலாப்பழத்தோட பழத்துல பழம் பழுத்திருக்குமா பழுத்திருக்காதா?
பழுத்த பழப்பழத்துல பழம் பழுத்திருந்தா
பலாப்பழமா?
பழுத்த பழுத்த பழாப்பழத்தோட பழுத்து போன பழாப்பழம் வந்து பழுத்து பழுத்து.
இன்னும் பழுக்க போகுது.
சரியா உச்சரிக்கணும்.
ஒரு நிமிஷம் வாய்ப்பு.
பழுத்த பழாப்பழத்தோட பழம் நல்லா பழுத்திருக்குமா இல்லையா? பழுத்த பழாப்பழத்தோட பழம் நல்லா பழுத்திருக்குமா இல்லையா? பழுத்த பழாப்பழத்தோடைய பழம் நல்லா பழுத்திருக்குமா இல்லையா? பழுத்த பழாப்பழத்தோட பழம் பழுத்திருக்குமா இல்லையா? பழுத்த பழாப்பழத்தோட பழம் பழுத்திருக்குமா இல்லையா? பழுத்த பழாப்பழத்தோட பழம் பழுத்திருக்குமா இல்லையா? பழுத்த பழாப்பழத்தோட.
அற்புதம்! எந்த முட்டாள்ற உனக்கு வானர வேஷம் கொடுத்தது?
நடந்தது நடந்துடுச்சு. இப்ப நாம நடந்த விஷயத்தை பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது இல்லையா? இப்ப குருஜி உனக்கு என்ன கதாபாத்திரம் கொடுக்கறாரோ அதையே நல்லபடியா நடிச்சு கொடுத்துரு.
ராமகிருஷ்ணா, உன்னோட உச்சரிப்பு ரொம்ப ஸ்பஷ்டமா இருக்கு. ஆனா உனக்கு பகவான் ஸ்ரீ ராமரோட வேஷம் கிடைச்சாதான் பொருத்தமா இருக்கும்.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நடுவுல பேசக்கூடாது. ஒருவேளை அப்படியே பேசணும்னு நினைச்சா கைய முன்னாடி நீட்டிக்கிட்டு பேசணும்.
பாத்தியா மணி, இத்தனை நாளா இந்த கிழவன் நம்மள ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு அவ கதை பிடிச்சது.
தன்வினை தன்னை சுடுன்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த கிழவாடிக்கு அந்த கிழவ வாங்கன்னு நம்ம பாத்துக்கிட்டே இருக்கணும் கணி.
நான் தான் அங்கலன்.
இந்த பையன் என்ன சொல்றான்?
குருதேவா, இவன் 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 என்ன சொல்றானா, இவன் அங்கதன் வேஷம் போடுறானா?
ஓ அப்படியா?
இவன் பேசுற முறையே இப்படித்தான் இருக்கும். இத புரிஞ்சுக்கணும்னா ராட்சசங்களால மட்டும் இல்ல, வானரங்களாலையும் முடியாது.
ரெண்டு வசனத்தை சொல்லு பார்க்கலாம்.
பழுத்த பப்பாளி பழத்தோட பழம் நல்லா பழுத்திருக்குமா இல்லையா?
ஆஹா, கைய முன்னாடி நீட்டு.
குருதேவா மன்னிச்சு விட்டுடுங்க, இவன் சின்ன பையன்ல.
அப்படியா? மன்னிப்பா, மன்னிச்சிட்டேன்.
விட்டுட்டாரு.
இப்போ அவனுக்கான தண்டனையை நீ வாங்கிக்க. கைய முன்னாடி நீட்டு.
எதுக்காக நீங்க அவ்வளவு வேகமா அழிச்சீங்க? தப்பு பண்ணது நான் தானே, அவ்வளவு எதுக்கு அழிச்சிங்க?
எதிர்த்து பேசுனா தண்டனை 2 மடங்கு அதிகமாகும்.
இந்த நாடகம் எனக்கு புடிக்கல. நீங்க நல்ல விலைன்னு நினைச்ச, நீங்க நல்ல விலை கிடையாது. இனிமே நான் உங்க மூஞ்ச பார்க்க மாட்டேன்.
குண்டப்பா நில்லு, கோச்சுக்காத நில்லு, போவாத நில்லு.
இப்போ
பழுத்த பலாப்பழத்தோட பழம் நல்லா பழுத்திருக்கா இல்லையா? பழுத்த பலாப்பழத்தோட ஐயோ பழம் நல்லா பழுத்திருக்கா இல்லையா? பழுத்த பலாப்பழத்தோட பழம்.
கைய முன்னாடி நீட்டுங்க.
தயவு செஞ்சு இவங்களை விட்டுருங்க. இவங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்கறேன்.
உங்களை கூப்பிடுறாரு குருஜி.
வேணாம். ஆஹா.
உங்க ரெண்டு கைகளும் ரொம்ப மிருதுவா இருக்கு, அதோட ரொம்ப அழகாவும் இருக்குமா. நீங்க எதுக்காகவும் கஷ்டப்படவே கூடாது. அது நியாயமும் இல்லை. உங்களை யார்கிட்டயும் ஒப்படைச்சிடாதீங்க.
பின்னால போயிருங்க.
உங்களுக்கு நான் சூர்பனகையோட வேஷம் கொடுக்கறேன். உங்களால மட்டும்தான் ஸ்ரீராமனையும் அவரோட தம்பி லட்சுமணனையும் உங்களோட பேரழகால மயங்க வைக்க முடியும். நீங்க வசனத்தை சொல்லுங்க. கைய நீட்ட சொல்லல, வாயை திறக்க சொன்னேன். வாயை திறந்து வசனத்தை சொல்லுங்க.
கண்டிப்பா என்னால முடியும். என்னால சுலபமா சொல்ல முடியும். பழுத்த பலாப்பழத்தோட பழத்துல பழம் பழுத்திருக்குமா?
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
பழுத்திருக்கு.
உங்களுக்காக வேற ஒரு வசனத்தை தரேன். அது என்னன்னு இப்ப கவனமா கேளுங்க. தவுல் சத்தம் டம் டம், டோலக் சத்தம் டம் டம், தவுலும் டோலக்கும் சேர்ந்தா என்ன வரும்? என்ன வரும்? என்ன வரும்? என்ன வரும்?